நான் பேசி பேசி பழகினேன். மற்றவர்களை பார்ப்பேன். எப்ப தெரியுமா? வியக்கிறதுக்காக பார்க்க மாட்டேன். ஸ்டைல், அவங்களுடைய ஸ்டைல் ஓகே ரொம்ப பிடிக்கும். அதுக்காக கற்றுக்கொள்வதற்காக தான் பார்ப்பேனே தவிர என்டர்டெயின்மெண்ட்காக நான் எதையும் பார்த்ததே கிடையாது. என்டர்டெயின்மெண்ட்காக உன்னுடைய டைமை செலவழிக்காத, யாரையும் பார்த்து வியக்காத. நீ இந்த கராத்தே கிட்ல பாத்தியா, ஒரு பாம்பு ஆடிக்கிட்டு இருக்க, ஒரு பொண்ணு ஆடிட்டு இருப்பா. அதை பார்த்துட்டு அந்த பையன் ஓடி போய் ஜாக்கி சான் கிட்ட சொல்லுவான், master master, that woman is dancing like a snake master அப்படிமா. உடனே அவர் சொல்லுவாரு, no child, that the woman is not dancing like a snake, but the snake is dancing like a woman அப்படிம்பாரு. நமக்கான செய்தி என்ன தெரியுமா? இந்த உலகம் ஆடுற மாதிரிலாம் நாம் ஆடக்கூடாது, நாம் ஆடுற மாதிரி இந்த உலகம் ஆடணும். அப்படி ஆட்டத்தை ஆடணும். அப்படி ஆட வேண்டும் என்றால் என்ன செல்ஃப் கான்பிடன்ஸ், எந்த அளவிற்கு உழைப்பு, எந்த அளவிற்கு பயிற்சி உங்களுக்கு இருக்கணும்.